அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 9வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த 8 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1987ஆம் ஆண்டு ஒரு படத்துக்காக சந்திரபோஸ் ஒரு பாட்டை ரெக்கார்ட் பண்ணுறாரு. அந்த பாட்டு வந்து ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
தந்தன தன தத்தான தந்தன தான தத்தான தந்தன தான தத்தன தன்னன தந்தன தான.
ஆனால் படத்தோட ஹீரோ வந்து இந்த பாட்டு வேணாம் அப்படிங்கிறாரு. யாருக்குமே எதுவுமே புரியல. பாடல் வரிகள் நல்லா இருக்கு, டியூன் நல்லா இருக்கு, ஏன் இவர் வந்து வேணான்னு சொல்கிறாரு அப்படிங்கும்போது அந்த ஹீரோ சொல்கிறாரு, இந்த பாட்டு வந்து என்னை ரொம்ப ஓவர் ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு, அதெல்லாம் வேணாமே அப்படிங்கிறாரு. அவர் தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth. உடனே கவிஞர் வைரமுத்துவும் எஸ்பிஎம்மும் ரஜினிகாந்தை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. வைரமுத்து சொல்கிறாரு, உங்கள் படத்தில் இருக்கக்கூடிய பேர்களை வச்சு தான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், முரட்டு காளைன்னு நான் உங்களை சொல்லாமல் வேற யாரை சொல்ல முடியும் அப்படிங்கிறாரு. எஸ்பிஎம்மும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கன்வின்ஸ் பண்ணுறாரு. கடைசியில் சூப்பர் ஸ்டார் ஒத்துக்கிறாரு. அந்த பாடல் தான் காளை காளை முரட்டு காளை.
காள காள முரட்டு காள
இந்த பாட்டோட ஹம்மிங் வரும்போதே தேட்டரில் வந்து கரவொலியும் விசிலும் சும்மா பறக்கும்.
முரட்டு காள நீதானா, போக்கிரி ராஜா நீதானா, பாயும்.
எஸ்பி சைலஜாவோடு இணைந்து எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
முரட்டுக்காள நான் தாண்டி, போக்கிரி ராஜா நான் தாண்டி, பாயும்
சந்திரபோஸ் இசையில் பட்டையை கிளப்பிய ஒரு பாட்டு.
போக மாட்டேண்டி, நாடெல்லாம் என் பேர சொல்லும் நல்லவனுக்கு
rajinikanth, Vairamuthu, Chandrabose காம்பினேஷன்ல ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
முரட்டுக்காள நான் தாண்டி, போக்கிரி ராஜா நான் தாண்டி.
மனிதன் திரைப்படம் 21/10/1987 ரிலீஸ் ஆச்சு. அமாவாசையில் பிறந்த ஒருவனின் கதை அப்படின்னு ஒரு கதையை வந்து VC Guganathan எழுதுறாரு. அந்த கதைக்கு திரைக்கதை எழுதுறாரு பஞ்சு அருணாசலம். இந்த படத்துக்கு மனிதன் அப்படின்ட்டு ஏவிஎம்ல டைட்டில் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டபோது, நாங்கள் பார்த்த மனிதர்கள்லேயே மிக சிறந்த மனிதர், மனிதனை மிக்கவர் வந்து rajinikanth. அவர் நடிக்கக்கூடிய அந்த படத்துக்கு மனிதன்கிற டைட்டில் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்காக சந்திரபோஸ் ஒரு பாட்டை ரெக்கார்ட் பண்ணுறாரு. இந்த பாட்டு வந்து ரஜினிகாந்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த பாட்டை படத்தில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்?
வைரமுத்து இந்த பாட்டை மிக அற்புதமாக எழுதியிருப்பார்.
வாழும் போதும் செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை
ஆனால் இந்த பாட்டை படத்தில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து டோட்டல் யூனிட்டுக்குமே ரொம்ப குழப்பம். ஆனால் ரஜினி சார் சொல்கிறாரு, இந்த பாட்டு கண்டிப்பாக வேணும், இந்த பாட்டு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாரு.
பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ?
கடைசியில் சூப்பர் ஸ்டாரோட ஆசைப்படி இந்த பாட்டை வந்து டைட்டில் சாங்காக வைக்கிறாங்க.
அடுத்த வீட்டில் தீப்பிடிக்க நினைப்பவன் மனிதனா? அந்த நேரம் ஓடி
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
கொடுமை கண்டும் கண்ணை மூடி கிடப்பவன் மனிதனா? கோபம் கொண்டு நியாயம் கேட்டு
சந்திரபோஸ் இசையமைத்த மிக சிறந்த பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.
எடுப்பவன் மனிதனா? கொடுப்பவன் எவனடா? அவனே மனிதன்.
மனிதன் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு அருமையான பாடல் வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
SPB இந்த பாடலை பாடியிருப்பார்.
அட பல நாள் இருந்தேன் உள்ள அந்த நிம்மதி இங்கில்ல.
வைரமுத்துவின் வரிகளில் உருவான கருத்தாழம் மிக்க ஒரு பாடல்.
உள்ள போன அத்தனை பேரும் குத்தவாளி இல்லீங்க.
சந்திரபோஸின் இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
வெளியே உள்ள அத்தனை பேரும் புத்தன் காந்தி இல்லீங்க.
மனிதன் படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிமையான டூயட் ஏதோ நடக்கின்றது இதமாய் இருக்கின்றது.
ஏதோ நடக்கிறது இதமாய்
KJ Yesudas இந்த பாடலை பாடியிருப்பார்.
முளைக்கிறது இதயம்.
ஜேசுதாஸோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் KS Chitra.
ஏதோ நடக்கிறது இதமா
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங்.
முளைக்கிறது இதயம்
மனிதன் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் முத்து முத்து பெண்ணே முத்தம் தரும் கண்ணே.
முத்து பெண்ணே முத்தம் தரும் கண்ணே, அன்னை சொல்லும்
வாணி ஜெயராம் இந்த பாடலை பாடியிருப்பார்.
பாட்டில் அர்த்தம் உண்டு பொன்னே.
அபத்தமான காட்சி அமைப்பில் ஒரு அழகான பாடல்.
பட்டு பட்டு வாடும் கண்மணியே வாழ்க உள்ளிருந்து.
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங்.
முத்து பெண்ணே முத்தம் தரும் கண்ணே, அன்னை சொல்லும் பாட்டு.
சங்கர் குரு மற்றும் மனிதன் படப்பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதால் சந்திரபோஸின் மார்க்கெட் கிடுகிடு என்று உயர்ந்தது. 1988ஆம் ஆண்டு சந்திரபோஸ் 15 படங்களுக்கு இசையமைத்தார். அதில் பெரும்பாலான பாடல்கள் சூப்பர் ஹிட் சாங்ஸ்.
14/1/1988 வெளியான திரைப்படம் அண்ணா நகர் முதல் தெரு. சத்யராஜ், பிரபு, அம்பிகா, ராதா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் பாலு ஆனந்த். இதில் இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடல் மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு.
மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு,
கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடல் எழுதியிருப்பார்.
மலரும் மலரும் புது தாளம் போட்டு,
சந்திரபோஸின் பின்னணி இசையும் மெட்டும் மிக அருமை.
புதுசா புதுசா அதை காதில் கேட்டு
KS Chitra இந்த பாடலை பாடியிருப்பார்.
துடித்தாள் இந்த மின்னல் கீற்று. ஆ மெதுவா
சித்ராவோடு இணைந்து பாடியவர் SPB.
மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு.
இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கும் பல சீடிகளிலும் பல டிவி சேனல்களிலும் இளையராஜா ஹிட்ஸில் தான் இந்த பாட்டே வருது. இந்த பாட்டுக்கு இசையமைத்தது சந்திரபோஸ். ஆனால் இளையராஜா ஹிட்ஸில் இந்த பாட்டை வச்சுருக்காங்க.
மலரும் மலரும் புது தாளம் போட்டு.
படத்தின் பேர் தான் அண்ணா நகர் முதல் தெரு. இதை தவிர அந்த படத்தில் ஒரு காட்சி கூட அண்ணா நகரில் எடுக்கல.
பச்சை கிளி இச்சப்படி வச்சுக்கடி,
இந்த பாடலை எழுதியவர் புலவர் புலமைப்பித்தன்.
உன்னை கண்டா நெஞ்சுக்குள்ள உண்டாச்சுடி.
பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
கண்ணுல பாக்குற என்னவோ.
மலேசியா வாசுதேவனோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
பச்சைக்கிளி இச்சப்படி இந்த மாமன
சந்திரபோஸ் இசையில் ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
கண்டா நெஞ்சுக்குள்ள உண்டாகுதே இன்ப வேதனை.
அண்ணா நகர் முதல் தெரு படத்தில் கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல்.
धीम तनक धीम मेरा नाम, भीम सिंह बेटा गुटका राम।
SPB இந்த பாடலை பாடியிருப்பார்.
तनक धीम देखो जी, 20 साल से हम मद्रासी।
80s மற்றும் 90s கிட்ஸ்களுக்கு மறக்க முடியாத ஒரு பாடல்.
வேலைக்காரன் நான் இங்கே, வீட்டுக்கு வீடு ஆயேங்கே.
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங்.
क्या मांगता है बोलो जी, भाइयों बहनों नमस्ते जी। धीम तनक।
1988ஆம் ஆண்டு சந்திரபோஸ் இன்னும் பல ஹிட் சாங்களை கொடுத்திருக்காரு. அதை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.